siruvapuri செல்லும் பக்தர்களுக்கு அமைச்சர் சொன்ன குட் நியூஸ்! siruvapuri முருகன் கோயிலுக்குச் செல்லும் பக்தர்களுக்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு புதிய செய்தியை தெரிவித்துள்ளார். பக்தர்களின் வசதிக்காக திருத்தணி ரயில் நிலையத்திலிருந்து திருத்தணி முருகன் கோயிலுக்கு செல்லும் இலவச பேருந்து சேவையை அமைச்சர்கள் சேகர்பாபு, எ.வ. வேலு, நாசர் ஆகியோர் தொடக்கி வைத்தனர். தொடர்ந்து siruvapuri கோயிலுக்கு செல்வதற்காக புதிய வழித்தடம் அமைப்பதற்கான இடத்தை அமைச்சர் எ.வ. வேலு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்ததாவது: siruvapuri முருகன் கோயிலுக்கு பக்தர்கள் செல்வதற்கு மாற்றுப்பாதையாக 4 வழிச்சாலையை ரூ. 45 கோடி மதிப்பீட்டில் அமைக்க திட்டமிட்டுள்ளோம். இந்த 4 வழிச்சாலைக்கான பணிகளை 6 மாதங்களில் முடிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. 4.6 கிலோமீட்டர் நீளத்திற்கு அமையவுள்ள இந்த சாலைக்காக 12 ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளன. இந்த புதிய சாலையால் siruvapuri முருகனை தரிசிப்பதற்கான வழி எளிதாகும் என்று தெரிவித்தார்.